வணக்கம் நண்பா, நான் உங்கள் Tamil technical Guruji. Audio engineers பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய இயர்ஃபோனை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது இது HeadphoneZoneஓட J D one. இது பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி இயர்ஃபோன் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயுமே இருக்காது. அதாவது வைரத்தோட மதிப்பு அந்த ஃபீல்டை சார்ந்தவங்களுக்கு தான் தெரியும். ஆடியோ இன்ஜினியர்ஸ் பெரும்பாலும் இதை வந்து பேக்கெட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு ப்ராடக்ட் தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நான் வந்து இன்ஸ்டாகிராமில் இணைஞ்சிருக்கிறேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணுறீங்கன்னா என்னுடைய ப்ரொஃபைல் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். என்னென்ன வருதுங்கிறத பாருங்கள். இதில் என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக இருக்குங்கிறத ஓவர் வியூவாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் உங்களுக்கு பேப்பர் ஒர்க்ஸ் தந்துருக்குறாங்க. இது அப்படியே நாசுக்காக ஒதுக்கி வச்சிட்டோம்னா பட்டு ரெண்டும் டிப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி இயர்ஃபோன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக பட்டு தந்திருப்பாங்க. தென் வந்து டூ பின் கேபிள் கொடுப்பாங்க. அது மூலியமாக தான் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து பாட்டு கேட்குறது மாதிரி இருக்கும். ஏன்னா ஆடியோ இன்ஜினியர்ஸ் தெரியும் ஏன் வந்து அப்படி நம்ம கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. அந்த கனெக்டிவிட்டி அதில் நிறைய விஷயங்கள்ல தான் இருக்கும். நார்மலாக வந்து நம்ம கடையில் போயிட்டு ஒயர்டு இயர்ஃபோன் வாங்கும்போது முந்நூற்றம்பது ரூபா, இப்போ ஜேபிஎல் போனீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் தருவாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் பல மடங்கு வித்தியாசம் இருக்கும். ஏன்னா இதில் வந்து அதை பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்த்துடலாம் அப்புறமா. இதை தவிர இதில் வேறு என்னென்ன வருதுன்னா டூ பின் கேபிள் இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். பார்க்குறது ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். Unboxing part over. இனி இந்த பட்டெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அதாவது யூனிக்காக இருக்கும். டிசைன்ஸ் வைஸும் சரி தான். நத்திங் ஃபோன் பார்த்துருப்பீங்க, பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தந்திருப்பாங்க. நத்திங்கோட இயர்பட் பார்த்துருப்பீங்க, நத்திங்கோட வாட்ச் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க அவங்க ஒரு பாணி வச்சுருப்பாங்க. ஸோ பொதுவாக நத்திங் ஃபோனெல்லாம் டெவலப்பர்ஸ் தான் கையில் வச்சுருப்பாங்க. சாம்சங் அடுத்து சாம்சங்க்கு அடுத்து வந்து டெவலப்பர்ஸ் கையில் தான் அது நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து அந்த ஆடியோ இன்ஜினியர்ஸ்க்காக பிரத்யேகமாக பண்ணுற விஷயங்கள், அதாவது வேல்யூ ஃபார் மணின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு டூ பின் கேபிள் தருவாங்க. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு அது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் அதை கேட்குறதுக்கு. ஏன்னா லேயர்ட் சவுண்ட்ஸை வந்து நம்ம, அதாவது சவுண்டில் இருக்கக்கூடிய லேயர்ஸை வந்து தனித்தனியாக நம்ம வந்து பிரித்து எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம உணரலாம். அதே மாதிரி கிக்காஸ், பேஸு, இதில் வந்து ஸ்பெஷலாக வந்து we shaped sound சிக்னேச்சரை வந்து உணரலாம். தென் இதுலேயும் பத்து எம்எம்ல தான் டைனமிக் டிரைவர்லாம் தருவாங்க. ஆனால் அந்த டிரைவர் வந்து தாறுமாறாக பண்ணியிருப்பாங்க. ஸோ எந்த லாஸும் நீங்கள் அனுபவி அதாவது அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் அதோட அவுட்புட் வந்து உங்களால் அனுபவிக்கணுமோ அதை வந்து தந்துடுவாங்க, லாஸ் இல்லாமல் தருவாங்க.
அதாவது ஆடியோ இன்ஜினியர்ஸ் அதை வந்து காதில் வச்சு கேட்கும்போது இதில் ஒரு குறை இருக்குது, அதில் இது மிஸ் ஆகுது, ஈஸியாக வந்து கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதுக்காக தான் அவங்க வந்து பேக்கெட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு ப்ராடக்ட் தான் நண்பா. இந்த மாதிரி ஆடியோ இன்ஜினியர்ஸ் பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட் வந்து சந்தைக்கு வந்து எப்போவாவது ஒருக்கா தான் புதிய புதிய அறிமுகம் வந்து பண்ணுவாங்க. அதாவது இது வந்து ஐஎம் டைப் இயர்ஃபோன்னால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அதாவது சில ப்ராடக்டை வந்து நம்ம கம்பேரே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்கும், அந்த அளவுக்கு யூனிக்காக இருக்கும். அதில் காரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ரகங்கள் இருக்கும். எக்ஸ்ட்ரீம் லெவலில் செலிப்ரிட்டிஸ் யூஸ் பண்ணக்கூடிய காரை வந்து பேர் சொல்ல வேண்டாம், ப்ரொமோஷனுங்கெல்லாம் நான் வரல. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு காரில் வந்து யூனிக்கான ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரி யூனிக்கான ஒரு ப்ராடக்ட். சரியா? இது தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு பைலிங் வந்து கீழே கொடுக்குறேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயம் புதுசு வந்திருந்தாலே தேடி தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்குங்கிறத காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தேவைப்படுறவங்களுக்கு வந்து பைலிங் வந்து கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த மாதிரி பொருட்களை வந்து ரிவ்யூ பண்ணணும் அதையும் கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. இது போல் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.